ரொம்ப நல்ல மாலை இது வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டால் நான் வரண்டாமா ஏன்னா என்னுடைய என்னுடைய அசண்டர் அணி நீ என்ற குழம்பு ஒர்க் ஓகே நான் அஞ்சாவது இல்லை அஞ்சாவது இல்லை ஒர்க் பண்ணான் அப்புறம் ரொம்ப சென்சிபிளான சக்தி அதுக்கப்புறம் சினிமா பயணத்துலேருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாலே இருப்பான் பட் நிறைய வேலைகள்லாம் செய்வான் ஆச்சு நான் வந்து ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கதை சொன்னான் இந்த கதை எனக்கு வேக தான் ஞாபகம் ஆனால் வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பற்றி நாய்களை பற்றி அதுக்கு பின்னால் அல்லது முன்னால் இருக்கிற மனிதர்களை பற்றி அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பிராணிகளை ஒத்துப்பாக்கறதை வந்து தவறிட்டோம் அல்லது மனிதர்களை ஒத்துப்பாக்கறத தவறிட்டோம் இந்த கண்களை ஒத்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களில் வந்து அடுத்த டீஃபோஸ்ட்டு அனிமலிஸ்டிக்கான ரொம்ப தேவையான ஒரு வனம் பணத்தை பாதுகாக்கிற அந்த மூன்று பார்வைகள் இருக்கும் நம்ம எல்லாம் சொல்கிறோம் கருணை வந்து மனிதருக்கு சொந்தமானது கருணை விலங்குகளுக்கு சொந்தமானது நாங்கள் பேசும்போது என்னோடய அஸ்டன்ஸ்லாம் பேசும்போது அதிகமாக நாங்கள் பேசுகிறது பேரன்பை பற்றியும் கருணைகளை பற்றி தான் அதை தவிர வேறு எதுவுமே பேசல ஒருவேளை அவனுக்கு வந்து நாய்களை பற்றி சொல்லணும்னு ஆசைப்படுறான் படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல நிச்சயமாக அதில் ஒரு பெரும் கருணை இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்து அந்த படம் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அது பெரிய ஆர்ட்ஃபார்மாக ஆகுறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி அதில் கூட இன்றைக்கூட நான் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு நியூஸ் கேட்டுச்சு அதாவது ஒரு திரைப்படத்தை பார்க்க போகும்போது அந்த திரைப்பட நடிகர் அங்கே வந்து அதனால் மக்கள் வேகமாக ஓடி போயிட்டு ஒரு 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 பெண் இறந்துட்டானுச்சு அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் அதுக்கு அந்த கதாநாயகனுக்கும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவான் அந்த குழந்தை நடிகர்கள் சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நானும் ஒரு நாய்களை கொள்ளுறேன் ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்தீங்களா அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள் இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம் இப்படி பாடி காட்டுறோம் நீங்கள் கொஞ்சம் கைத்தட்டுங்க இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு கை தட்டு தான் போவோம் அவங்க வாழ்க்கை போவோம் ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம் உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்குகிறோம் உங்கள் காசு வச்சு தான் என்ன பண்ணுறோம் நான் கொஞ்ச நாளைக்கு முந்தி வந்து ஏதோ ஒரு பெரிய படம் அந்த படம் ஃபெயிலியர் ஆகும்போது நிறைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அதை வந்து விமர்சனம் பண்ணி பேசி அது எல்லோருமே இருக்குது நான் என்னுடைய நன் என்னுடைய ஹஸ்டண்டாக தான் சொல்வோம் இந்த படம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்திரிகை கலரும் பார்வையாளர்களும் இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க அந்த படத்தில் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஏன்னா உரிமை இருக்குது அதில் தான் அதை சொல்ல நீ அஸ்டண்ட்டாக வேறு வேறு வேலை மேடையில் சொல்லிப்பேன் தெரியல ஆக்சுவலாக அதில் ஒரு உண்மை இருந்தால் கூட போதும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஏதோ ஒரு வகையில் சில அசதி ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அசதியாக இருக்குது பார்க்குறது தெரியுது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவ்வளோ படங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து ஒன்னேகால் வினாடியில் பார்க்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பார்க்குறோம் இதெல்லாம் மீறி நம்ம ஒரு நரேட்டிவ் சொல்லும் போது அந்த நரேட்டிவ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க அவங்க கேட்குறாங்க நம்மளும் படித்து வளர்கிறோம் அவங்க இரநூறு மடங்கு அவங்களும் பார்த்து பார்த்து படித்து வளர்கிறாங்க ஸோ ஒரு படம் அவங்களுக்கு நல்லா போது ரொம்ப கோபம் வந்துடுது வெகுண்டு வந்துடுது அவங்க நல்லா ஒரு கேமரா கொண்டு போய் காட்டிடுறோம் அதில் அந்த மனிதர்கள் வந்து தவறாக சில வார்த்தைகள் பேசுகிறாங்க அதுவும் மனசு பழக்கத்தை நடிகர்கள் நீங்கள் கொஞ்சம் கருணையோடு பார்த்துக்கணும் இந்த சொல்கிறதுக்கு நான் அச்சப்படலை நான் கங்குவா படம் நான் பார்க்கல இதெல்லாம் அந்த படம் அந்த படத்தை பற்றி விமர்சனெலாம் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் கருணையோடு நீங்கள் பார்க்கணும் ஏன்னா சூர்யா போன்ற ஒரு ஒரு நல்ல நடிகர் ஒரு அழகான நடிகர் நம்ம வந்து பத்திரமாக பார்த்துக்கணும் எல்லாரையும் அவங்களெல்லாம் ஒரு சிவகுமார் மாதிரி ஆளுங்களை நல்லா யோசிச்சு இன்றைக்கி நம்ம கையில் வந்து சிவாஜியில் நம்ம கையில் வந்து இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள் அவங்களோட பணியாற்றிய ஒரு சிவக்குமார்னு ஒரு மனிதன் இருக்கான் எவ்வளோ முக்கியமான மனிதன் இருக்கு அவங்க வீட்டில் வந்தவர் ரெண்டு குழந்தைகள் ரொம்ப நல்லது இப்போ நான் இன்னொன்னு ஒரு விமர்சனம் பண்ணலாம் அடுத்து நீங்கள் சூர்யாக்கு கரை சொல்ல பாருங்க நான் சொல்லவே போகிறது லட்சணம் படம் முட்டால் கூட நான் ஒத்துக்க மாட்டேன் பட் நான் கருணையோடு பார்க்க சொல்கிறேன் ஏன்னா கருணையை பற்றி பேசும்போது நான் கருணையோடு வரேன் ஒரு படத்தை வெற்றி பெறதுக்காக இந்த குழந்தைகள் நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதும் சொல்லி உங்கள்கிட்ட வந்து மடிவிரிக்கலை கிட்டத்தட்ட வாழ்க்கையை மறந்துட்டு வேலை செஞ்சுக்கிறோம் அப்போ ஏதோ சின்ன ஒரு பேலன்ஸ் ஆக்சுவலி அதாவது ராக்கெட் இன்ஜினியர்ஸ் சொல்லுவாங்க ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒத்த சிந்தனையோட கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு ராக்கெட்டை டிசைன் பண்ணும்போது அது ஒரு சின்ன ஒரு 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 சின்ன வயல் கொஞ்சம் புரிஞ்சால் கூட அது வானிலை அது ஒன்றுமே பண்ண முடியல அப்படித்தான் சினிமாவும் பார்க்கலாம் ஒரு சினிமாவும் ஒரு ராக்கெட் இன்ஜினியரிங் தான் ஒரு ஐநூறு கலைஞர்கள் கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸோட ஒரு திரைப்படத்தை அப்படியே ஒரு சின்ன சின்ன இளையா இளையா இலையா பண்ணுறோம் சில டைம் ரொம்ப அங்கே அந்த அந்த மூத்த கலைஞர் ஓட்டிருப்பாங்க அந்த டேரக்டர்னு ஓட்டிருப்பாங்க பாருங்க அவங்க வந்து ஒரு ஒரு இறப்பை நோக்கி போகிற அளவுக்கு போகும்போது தான் ஒரு படைப்பு உருவாகுது அவங்க செத்து போவான் கடைசியில் அந்த லாங் அந்த நாளில் வந்து ஃபைனல் அந்த ஷார்ட் முடிஞ்சு அந்த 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 ஃபைனல் மிக்சிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது ராஜீவ்மேன் சொன்னதான் ஒரு தடவை யாரையே அது ஃபைனல் ஏதோ உள்ளே போகும்போது யாரையே அது கீழே பட்டு கிடக்குற அப்படி செருப்புக்குள்ளே இருந்தேன் சார் ஒரு பேர் பாலான்னு சொன்னாங்களாம் அதுதான் சேது ஒரு பாலா செத்து போகிற டைம் அந்த அந்த டைமில் தான் அந்த படம் உருவாகுது இருக்கல அப்போ ஒரு படம் உருவாகும் போது நம்ம வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப உரிமை இருக்குது ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க அப்புறம் ஒவ்வொரு பத்திரிக்கையாளரும் எல்லாம் சினிமா தெரிஞ்சுக்கணும் நான் முதல் முதல் நான் சொன்ன சித்திரம்பேசி பார்த்து நான் நான் கதை சொல்லுங்க ஏவிஎம்ல சொன்னேன் அது நல்லா இருக்குன்னு சொன்ன வரேன் அங்கே உட்காந்துக்கிற வெளில வெளில செட்டை போட்டார் துளசிப்பண்ணன் அவர் நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க நான் நல்லா இருந்திருக்க மாட்டேன் ஸோ அவங்க தான் பார்த்துருக்காங்க நம்மளும் அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் இது ரெண்டு பேரும் கையை கோர்த்து படங்கள் நல்லாட்டினாலும் நல்லா இல்லாட்டினாலும் அதில் இல்லையா இப்படி பண்ணலையா இப்படி பண்ணியிருக்கணும்யா அப்படின்னு சொல்லலாம் சினிமாவை எல்லாரும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் ஏன்னா சினிமா மட்டும்தான் அறத்தையும் அழகையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வா வாட்டா எனக்கு வந்து நீங்கள் நைட் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம் புழுஞ்சி இந்த படம் இந்த மனிதர்களுக்காகவும் அந்த நடிகர்களுக்காகவும் ஓடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன் நான் வரும்போது ரொம்ப டயர்டாக வந்தேன் ஆனால் ஒரு இரநூறு நாளுக்கு வந்து நான் சக்தியோடு இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த மனிதர்கள் வந்து எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபாமன்ஸ் பார்த்தேன் இந்த இந்த பெர்ஃபார்மென்ஸை யார் டிசைன் பண்ணான்னு தெரியல மேபி என்னுடைய டேரக்டர் டிசைன் பண்ணான்னு தெரியல ஏன்னா ஹூ அவர் டிசைன்ட் இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ஒரு அறிவான ரொம்ப மனதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர்கள் தான் இந்த மாதிரி சொல்ல முடியும் அண்ட் ஐம் ஸோ மூடு பை தம் ஐ ஸோ தேங்க்ஃபுல் டு தம் இந்த படம் ஓடணும்னு நான் நான் மனிதர்களை கேட்டுக்கிறேன் இந்த படம் நியாயமாக இருந்தால் ஓடும்ண்ட சக்தி பயப்படாத இல்லைன்னா அடுத்த படம் பண்ணுவோம் அதையும் ஒழுக்கமாக பண்ணுவோம் அதான் ரொம்ப முக்கியம் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஒரு கருணை இருக்குது இந்த படத்தில் ஏதோ ஆரம்பம் இருக்குது தேங்க் யூ ஸோ மச்